சின்ன வெங்காயத்தில் திருகல் நோய் கட்டுப்படுத்தும் முறைகள் தொடர்பாக பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் விவசாயிகளுக்கு அறிவுரை. பெரம்பலூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு இதுவரை ஐயாயிரத்து இருநூறு ஹெக்டேரில் சின்ன வெங்காயம் மற்றும் இதர காய்கறி பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. தற்போது நிலவும் குளிர்ச்சியான தட்ப வெப்பநிலை மற்றும் மழையின் காரணமாக வெங்காயத்தில் திருகல் நோய் தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்நோய் பாதித்த செடிகளின் தாள்கள் மடிந்து தொங்கும். அடுத்த கட்டமாக வெங்காயத்தின் கழுத்து பகுதி நீண்டு குமிழ்கள் சிறுத்து காணப்படும். தாக்குதல் தீவிரமானால் செடிகள் அழுகிவிடும். இந்நோயானது ஐம்பது முதல் நூறு விழுக்காடு வரை மகசூல் இழப்பை ஏற்படுத்தும். பாதிப்புக்குள்ளான செடிகளை பழைய நிலைக்கு கொண்டு வர இயலாது. ஆனால் மற்ற செடிகளுக்கு பரவாமல் தடுக்கலாம். இதற்கு இந்நோயின் அறிகுறிகள் தென்பட்டவுடன் பாதிக்கப்பட்ட செடிகளை பாத்திகளாக அமைத்து அதில் ஒரு கிராம் டெபகோனசோல் ஐம்பது சதவீதம் மற்றும் ட்ரிப்ளோக்சைட்ரபின் இருபத்தைந்து சதவீதம் பூஞ்சான்கொல்லி ஒரு லிட்டர் நீரில் கலந்து ஊற்றவும் அல்லது ஒரு லிட்டர் நீருக்கு கார்பெண்டசிம் பூஞ்சான்கொல்லி ஒரு கிராம் என்ற அளவில் கலந்து செடிகள் நன்கு நனையுமாறு தெளிக்க வேண்டும். மேலும் புரோபிகோனசோல் இருபத்தைந்து இசி அல்லது ஹெக்ஸாகோனசோல் ஐந்து இசி இவற்றுள் ஏதேனும் ஒரு பூஞ்சான்கொல்லியை ஏக்கருக்கு இருநூறு மில்லி லிட்டர் வீதம் இலை வழியாக தெளிக்கலாம். பத்து நாட்கள் இடைவெளியில் இருமுறை தெளிக்க வேண்டும். இப்பூஞ்சையானது நிலத்தில் பல ஆண்டுகள் வளரும் தன்மை பெற்றது. எனவே பாதிக்கப்பட்ட செடிகளை நிலத்தில் விட்டு வைக்காமல் அகட்டி எரித்துவிட வேண்டும். இது மண் மூலம் பரவக்கூடிய நோய் என்பதால் பயிர் சுழற்சி முறையை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். நன்மை செய்யும் பூஞ்சையான டிரைகோடர்மா ஹார்சியானம் எனும் உயிரியல் கட்டுப்பாடு காரணியை ஒரு கிலோ எடுத்து இருபத்தைந்து கிலோ மக்கிய எருவில் கலந்து ஒரு ஏக்கர் நிலத்தில் இடுவதன் மூலம் கொலிட்டோடிரைக்கம் பூஞ்சையின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தலாம். மேலும் வெங்காயத்தை நடுவதற்கு முன்பு ஐந்து கிராம் டிரைகோடர்மா ஹார்சியானம் ஒரு கிலோ வெங்காயத்தில் விதை நேர்த்தி செய்வதன் மூலமாகவும் இந்நோயினை கட்டுப்படுத்தலாம். எனவே இந்த செய்முறையினை விவசாயிகள் கடைபிடித்து வெங்காயத்தில் வரும் திருகல் நோயை மேலும் பரவாமல் கட்டுப்படுத்தி அதிக மகசூல் பெற்று பயன்பெற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.